என் இனிய காலை வணக்கம். அம்மன் பாடலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைக்கிறேன்.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரவி நாடி நில்லாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரவி நாடி நில்லாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாத்தா, கண்ணாத்தா உன்னை காணாத்தா, இந்த கண்கள் இருந்து என்ன புண்ணியம் சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரவி நாடி நில்லாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாத்தா, கண்ணாத்தா உன்னை காணாத்தா, இந்த கண்கள் இருந்து என்ன புண்ணியம் சொல்லாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரவி நாடி நில்லாத்தா. தென்னை மரதோப்பு நில தேங்காய பறிச்சுக்கிட்டு, தென்னை மரதோப்பு நில தேங்காய பறிச்சுக்கிட்டு, தேடி வந்த உந்தனையே சின்னாத்தா, நாங்கள் தேடி வந்த உந்தனையே சின்னாத்தா. நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டுக்கிட்டு, நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டு புட்டு வளமான வாழ்வு கொடு மாரியத்தா, நல்ல வழிதனையே காட்டி விடு மாரியத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரவி நாடி நில்லாத்தா. பசும்பால கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு புற்றினில ஊற்ற வந்தோம் மாரியாத்தா, நாங்க புற்றினில ஊற்ற வந்தோம் மாரியாத்தா. நீ பாம்பாக மாறி அம்மாயே கருமாரி அருபுருவாயே சுகுமாரி, அம்மா தாயே கருமாரி அருபுருவாயே சுகுமாரி, அம்மா தாயே கருமாரி அருபுருவாயே சுகுமாரி, அம்மா தாயே கருமாரி அருள்புரிவாயே சுகுமாரி, அம்மா தாயே கருமாரி அருள்புரிவாயே சுகுமாரி, அம்மா தாயே கருமாரி அருள்புரிவாயே சுகுமாரி.
நீ பாம்பாக மாறியத பாங்காக குடித்து விட்டு தானாக ஆடிவா மாரியத்தா, நீ தானாக ஆடிவா மாரியத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரவி நாடி நில்லாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரவி நாடி நில்லாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாட்டா, கண்ணாத்தா உன்னை காணாட்டா, இந்த கண்கள் இருந்து என்ன புண்ணியம் சொல்லாத்தா, இந்த கண்ண புண்ணியம் என்ன புண்ணியம் சொல்லாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரவி நாடி நில்லாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரவி நாடி நில்லாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லாதீயாத்தா. ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா, ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா, ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா, ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா.